நாம் பேசும் தமிழ் ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது மட்டுமல்ல, அதைவிடவும் மிகப் பழமையானது. உலகின் மிகப் பழைய உயிரோடு இருக்கும் மொழி அது நம் தமிழ். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ். அதாவது இலக்கியம், பழமையான வரலாறு, தொடர்ந்த பயன்பாடு ஆகியவற்றில் சிறந்தது. தமிழ் மொழி திராவிட இனத்தின் மூலமும் முதன்மையும் கொண்ட மொழி. உலகில் இன்றும் பேசப்படும் மிகப் பழமையான மொழிகளில் முதலிடம் வகிக்கும் இந்த தமிழ் கிமு முன்னூறுக்கு மேல் நாகரீகம், பண்பாடு, இலக்கிய வளம் ஆகியவற்றோடு செழித்திருந்தது. அதிசயமான உண்மை என்னவெனில், தமிழ் தோன்றிய நாளிலிருந்து இன்று வரை இடையறாது மக்களின் நாவில் வாழ்ந்து வருகிறது. ஆனால் அதே காலத்தில் இருந்த சமஸ்கிருதம், கிரேக்கம், லத்தீன் போன்ற மொழிகள் பேசுபவர்கள் குறைந்து சில மொழிகள் முற்றிலும் வழக்கிலிருந்து மறைந்துவிட்டன. பழமை வாய்ந்த மொழியாக இருந்தாலும் தமிழ் காலத்தோடு கூடி வளர்ந்து இன்றும் தன் சிறப்பை தக்க வைத்திருக்கிறது. சங்க காலம் கிமு ஐநூறு முதல் கிபி முன்னூறு வரை நீண்ட எண்ணூறு ஆண்டுகள் தொடர்ந்த தமிழர் நாகரிகத்தின் உச்சகட்டமாக கருதப்படுகிறது. சில ஆய்வாளர்கள் இதை இன்னும் பழமையானதாகவும் கருதுகின்றனர். தமிழர் வாழ்க்கை இயற்கையோடு இணைந்திருந்தது. அந்த காலத்தில் தமிழர் வாழ்வு இயற்கையை மையமாக கொண்டது. நிலம், மழை, ஆறுகள், காடுகள், கடல் அனைத்தும் வாழ்க்கையின் அடிப்படை. சமூக வாழ்வும் பொருளாதாரமும் கலைகளும் இயற்கையின் ஓட்டத்தோடு ஒன்றிணைந்திருந்தது. சங்க இலக்கியங்கள் இரு பெரிய பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டன. அகம் மனதின் ஆழமான உணர்வுகளைச் சொல்லும் பகுதி. புறம் வீரத்திறம், போர்க்களம், அரசாட்சி, கொடை, புகழ், நாட்டுப்பற்று போன்றவற்றை புகழ்கிறது. சங்க காலம் தமிழின் முதல் இலக்கிய உச்சம் எனலாம். புறநானூறு வீரச்சான்றோர்கள், அரசர்கள், வீரமரணம் ஆகியவற்றை புகழும் பாடல்கள். அகநானூறு மன உணர்வுகளை நெஞ்சை வருடும் வகையில் பதிவு செய்தவை. திருக்குறள் வாழ்வின் அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டும் குறள் நெறி. அறம், பொருள், இன்பம் என ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்கள். எட்டு தொகை, பத்துப்பாட்டு சங்கக் கவிதைகளின் பெரும் பொக்கிஷம். இசை, நடனம், சிற்பம், ஓவியம் அனைத்தும் வளர்ச்சியடைந்தன. தமிழர் கடல் வாணிபம் ரோமப் பேரரசு வரை சென்றது. தமிழ் மொழியின் பரிணாமம் என்பது அதன் வரலாற்று வளர்ச்சியையும் காலப்போக்கில் ஏற்பட்ட மாற்றங்களையும் குறிக்கிறது. இது சங்க காலம் முதல் இன்று வரை பல கட்டங்களைக் கடந்து வந்துள்ளது. தமிழ் மொழி திராவிட மொழி குடும்பத்தில் பழமையானதும் தனித்துவமான இலக்கண, இலக்கிய மரபுகளைக் கொண்டதுமாகும்.
பரிணாமத்தின் முக்கிய கட்டங்கள். சங்க காலம் கிமு முன்னூறு முதல் கிபி முன்னூறு வரை தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் இது. சங்க இலக்கியங்கள் அக்காலத்திய தமிழ் மொழியின் செழுமையைக் காட்டுகின்றன. சங்கம் மருவிய காலம். சங்க காலத்திற்குப் பிறகு பக்தி இலக்கியம், காப்பியங்கள் மற்றும் நீதி நூல்கள் தோன்றின. மறுமலர்ச்சி காலம். பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ் மறுமலர்ச்சி இயக்கங்கள் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் புத்துயிர்ப்புக்கும் முக்கிய பங்கு வகித்தன. நவீன காலம். இன்று தமிழ் மொழி அறிவியல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளிலும் வளர்ந்து வருகிறது. மேலும் இணையம் மற்றும் சமூக ஊடகங்களிலும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. தமிழின் தனித்துவம் மெய், உயிர், உயிர்மெய் அமைப்பு, இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துகள், அகரம் முதல் ஆ என்ற எழுத்தால் ஆரம்பிக்கவும் இலக்கிய பண்பாடு. தொனிப்பொருள் வளம். ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்த பெயர். உதாரணம், மழை, சாரல், தூறல், மிதமழை, கனமழை போன்ற சொற்கள். இயற்கை சித்திரம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை போன்ற திணை அமைப்பு. உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் தமிழர்கள் பரவி வாழ்கின்றனர். குறிப்பாக இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், மியான்மர், தென்னாப்பிரிக்கா, கனடா, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் கணிசமான தமிழர்கள் வசிக்கின்றனர். மொழி மற்றும் கலாச்சார பரவல். தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரம் உலகெங்கும் பரவியுள்ளது. இது தமிழர்களின் அடையாளமாகவும் பண்பாட்டுப் பிணைப்பாகவும் விளங்குகிறது. புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்கள் தாய்நாட்டின் மொழி, பண்பாடு, பழக்க வழக்கங்களை பேணி பாதுகாத்து புதிய நாடுகளில் அவற்றை வளர்க்கின்றனர். தமிழ் இலக்கியம், இசை, நடனம், கலை போன்றவைகள் உலகளாவிய ரீதியில் பிரபலமாக உள்ளன. இவை தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தின் சிறப்பை உலகிற்கு வெளிப்படுத்துகின்றன. உலகம் முழுவதும் எட்டு கோடிக்கும் மேலான மக்களால் பேசப்படும் உயிர்ப்புமிக்க மொழி. அரசு மொழி தமிழ். இந்தியாவின் இருபத்தி இரண்டு திட்டமிடப்பட்ட மொழிகளில் ஒன்று. தமிழ்நாடு, புதுச்சேரி, இலங்கை, சிங்கப்பூர் ஆகிய இடங்களில் அரசு மொழி. தமிழ் மொழி பாதுகாப்பு, தமிழ் கணினி வளர்ச்சி யூனிகோடு, தமிழ் டைப் மென்பொருள் உருவாக்கம். இரண்டாயிரத்து நான்கு இந்திய அரசு தமிழ் மொழியை முதல் கிளாசிக்கல் லாங்குவேஜாக அறிவித்தது. இரண்டாயிரத்து பத்து தமிழ் இணைய அகராதி உருவாக்கம். தமிழ் புத்தகத்தில் மட்டுமில்லாமல் இணையத்திலும் உலகளவில் பரவத் தொடங்கியது. தமிழ் மொழி என்பது ஒரு பழமையான மரபு மட்டுமல்ல, உயிரோடு இருக்கும் நாகரிகம். தமிழை பேசி தமிழில் எழுதி பாதுகாப்பது ஒவ்வொரு தமிழனின் பெரிய கடமை.
யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சங்க காலத்திலேயே மனிதநேயம் பேசிய தமிழ்மொழி இன்றும் உலகம் முழுவதும் அன்பும் சகோதரத்துவமும் பரப்பும் சக்தி கொண்டது. தமிழ்மொழி பல சிறப்புகளைக் கொண்டது. அது ஒரு பழமையான செம்மொழியாகும். மேலும் இலக்கிய இலக்கண வளமை கொண்டது. உலக அளவில் போற்றப்படும் திருக்குறள் போன்ற படைப்புகள் தமிழுக்கு பெருமை சேர்க்கின்றன. தமிழ் இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்து செந்தமிழாய் திகழ்கிறது. தமிழ் மொழி மிகவும் பழமையான மொழிகளில் ஒன்று. பல நூற்றாண்டுகளாக பேசப்பட்டு, எழுதப்பட்டு, கொண்டாடப்பட்டு வருகிறது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியதும் தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடியதும் தமிழ்மொழி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்று ஒப்பு நோக்கத்தக்கது. பழமையான மொழி, பண்பட்ட மொழி, நம் பைந்தமிழ் மொழி, தேனினும் இனியது நம் தீந்தமிழ் மொழி. தமிழ் என்றால் எளிமை, தமிழ் என்றால் அழகு, தமிழ் என்றால் அமிழ்தம். இனிமையான எளிமையான மொழியாக விளங்குகிறது. ஆகவே நாமும் தமிழை நேசித்து தமிழில் பேசி பாதுகாப்போம். அப்பொழுதுதான் நம் தமிழ் நெஞ்சில் வாழும், நம் பெருமையும் நம் அடையாளமும் என்றும் நிலைத்திருக்கும். இன்றைய தொழில்நுட்ப உலகில் கூட தமிழில் எழுதும், பேசும், கற்பிக்கும் முயற்சிகள் தொடரப்படுகின்றன. இதனால் நம் தமிழின் பாரம்பரியம் அடுத்த தலைமுறைக்கும் கிடைக்கும். ஆகவே நண்பர்களே, தமிழை நேசிப்போம், தமிழில் பேசி பாதுகாப்போம், தமிழில் எழுதுவோம், தமிழில் சிந்திப்போம்.